வணக்கம். Jayanthi tips and videos. Sri அனுமானால் செய்யப்பட்ட சீதாராம ஸ்தோத்திரம். ராமன் சீதை இருவரும் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கும் சமயத்தில் ஸ்ரீராமர் இருவரையும் ஸ்தோத்திரம் செய்கின்றார். அயோத்தியா பட்டணத்துக்கு அரசனும் மிதிலாபட்டணத்துக்கு அரசியும் ரகுவம்சத்தில் பிறந்தவர்களுக்கு அலங்காரமும் வேதக வம்சத்தில் பிறந்தவர்களுக்கு அலங்காரமும் ரகுவம்சத்திற்கு தீபம் போல் பிரகாசத்தை தருபவரும் நிமி வம்சத்தின் தீபம் போல் பிரகாசத்தை தருபவரும் சூரிய வம்சத்தில் பிறந்தவரும் சந்திர வம்சத்தில் பிறந்தவரும் தசரனுடைய மூத்த குமாரனும் ஜனகருடைய மூத்த குமார்த்தியும் வசிஷ்டர் உபதேசிக்கப்பட்ட ஆச்சாரத்தை உடையவரும் சதானந்தரின் உபதேசத்தை அனுஷ்டிப்பவரும் கௌசல்யின் கர்ப்பத்தில் உண்டானவரும் யாக வேதியின் மத்தியில் சுயமாகவே அவிர்வித்தவளும் தாமரை புஷ்பம் போன்ற அகண்ட கண்களை உடையவரும் மலர்ந்த நீலோத்பகமான போன்ற கண்களை உடையவரும் சந்திரன் போல அழகிய முகத்தை உடையவரும் சந்திரனுக்கு ஒப்பான முகத்தை உடையவளும் மதம் கொண்ட யானை போன்ற நடையை உடையவரும் மதம் கொண்ட அன்னப்பறவையின் நடையை உடையவளும் சந்தனத்தினால் நனைந்த மார்பை உடையவரும் குங்கும திரவியத்தினால் நனைந்த ஸ்தனங்களை உடையவரும் வில்லினால் அலங்கரிக்கப்பட்ட கைகளை உடையவரும் தாமரை புஷ்பத்தினால் அலங்கரிக்கப்பட்ட கைகளை உடையவரும் சரணம் அடைந்தவர்களை ரட்சிப்பவரும் நமஸ்கரிக்கிறவர் மத்தியில் ரட்சிப்பவர்களுக்கு கார்மேகத்துக்கு ஒப்பானவரும் சொர்ணத்துக்கு ஒப்பாக காந்தி உள்ளவரும் சிறந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருப்பவரும் சிறந்த மாலை வஸ்திரம் நகை இவைகளை உடையவரும் இருக்கின்றவர்களும் ஒவ்வொரு நிமிஷத்தும் கடைக்கண் பார்வையில் ஒவ்வொருவர் பார்த்து கொள்வதை விரும்புகின்றவரும் ஒவ்வொருவரும் பொருந்திய உருவமுடையவர்களும் மூவுலகுக்கும் விளையாட்டு வீட்டிற்கு தம்பதிகளாகவும் மூவுலகமாகிய வீட்டிற்கு தம்பதிகளான இந்த உங்கள் இருவரையும் ராமன் சீதை இருவரையும் நமஸ்காரம் செய்து ஜென்ம லாபத்தை அடைகின்றேன். ஸ்தோத்திரம் செய்த தகுந்த ராமன் சீதை இருவர்களையும் எவர் பக்தியுடன் எந்த ஸ்தோத்திரத்தினால் ஸ்துதிக்கப்படுகின்றார்களோ அவர்களுக்கு அவ்விருவர்களுடைய சகல அபீஷ்டங்களும் தருகின்றன. பரிசுத்தமான சம்பத்துக்களையும் கொடுக்கிறார்கள். ஸ்ரீராமர் சீதை இருவரிடத்திலும் விசேஷ பக்தியினால் அனுமானால் செய்யப்பட்டதும் சீக்கிரத்தில் பாபநாசனம் பாவங்களை நாசம் செய்கின்றதும் மோட்சத்தை தருகின்றதுமான இந்த ஸ்தோத்திரத்தை காலையில் எழுந்தவுடன் படிக்கிறானோ அவன் எல்லா விதமான அபிஷ்டங்களையும் அடைகின்றார்கள். ஸ்ரீராமர் ஸ்தோத்திரம். எல்லா ஆபத்துக்களையும் தீர்க்கின்ற ஸ்தோத்திரம். கஷ்டங்களை விளக்குகின்றவரும் எல்லா விதமான சம்பத்துக்களை கொடுக்கவரும் லோகசுந்தரருமான ஸ்ரீராமனை அடிக்கடி வணங்குகிறேன். பீடை அடைந்தவர்களின் பீடைகளையும் பயந்தவர்களின் பயத்தையும் நாசம் செய்பவரும் சத்துருக்களுடைய யமதண்டமாயிருப்பவருமான ஸ்ரீ ராமச்சந்திரனை வணங்குகின்றேன். யௌவன பருவத்தில் உள்ளவரும் லக்ஷ்மணனுடன் கூடியவரும் ஸ்ரீராமர் கச்சையை தரித்தவரும் கவசமணியை அணிந்தவரும் கத்தியை உடையவரும் வில் பாணம் இவற்றை தரித்தவரும் ஆகிய என் முன்னிலையில் சென்று கொண்டு எப்பொழுதும் காப்பாற்ற வேண்டும். வில் கையில் தரித்தவரும் நான் கயிற்றை கொண்டு பாணத்தை உடையவரும் எல்லா அசுரர்களையும் வதம் செய்பவர்களையும் கஷ்டங்களை விளக்குவருமான ஸ்ரீராமருக்கு நமஸ்காரம். வசிஷ்டாபதி பிரம்விஸ்து ராமர் என்றும் தசரதராமர் தசரதர் புத்திரர் என்று கௌசல்யினால் ராமச்சந்திரன் என்றும் கர்மடர்களால் ரிஷிகளாலும் வேத பிரம்ம தேவன் என்றும் பிரகை ரகுநாதன் என்றும் சீதையினால் நாதன் என்றும் சீதையின் தோழிகளால் சீதாபதி என்றும் அழைக்கப்படுகின்ற உனக்கு நமஸ்காரம். முன்பாகத்திலும் பின்பாகத்திலும் இருபாகத்திலும் அதிக பலசாலியுமான ராமலட்சுமணர்களை காதுவரை இழுக்கப்பட்ட நான் கயிற்றை வில்லை தரித்தவருமாய் இருந்து கொண்டு என்னை ரட்சிக்க வேண்டும். ஸ்ரீ சீதாபதியே நமக. ஓம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே நமக. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இந்த பாடல்களை பக்தியுடன் உங்களால் முடியும் போது படித்து பயனடையுங்கள். இது ஜெயமங்கள ஸ்தோத்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. மிகவும் புராதனமான ஸ்லோகங்கள். வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.